Chennai metro rail இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட ஒன்றிய பாஜக அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று RTI மூலம் அமலமாகியிருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான முன்மொழிவு ஒன்றிய அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக 3 ஆண்டுகளாக காத்திருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 2 ஆண்டுகளில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணிகள் முடிவடைய உள்ள நிலையில் இதுவரை ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு 3 ஆண்டுகளாக ஒன்றிய அரசு ஒப்புதல் தராதது RTI மூலம் தற்போது அம்பலமாகி இருக்கிறது. குறிப்பாக 2021 ஆகஸ்ட் 17ஆம் தேதி பொது முதலீடு வாரியத்தால் பங்கு பகிர்வு மாதிரியான கீழ் அந்த மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. பொது முதலீடு வாரியம் ஒப்புதல் அளித்து 3 ஆண்டுகளாகியும் நிதி ஒதுக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்காதது தற்போது RTI மூலம் அம்பலமாகி இருக்கிறது. திட்டத்திற்கு ஒப்புதலை வழங்க கோரி தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக பிரதமரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது, முதலமைச்சரும் வலியுறுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 3 ஆண்டுகளாகிய ஒன்றிய அரசு நிதி வழங்காதது RTI மூலம் அம்பலமாகி இருக்கிறது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான முன்மொழிவு அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக 3 ஆண்டுகளாக காத்திருக்கக்கூடிய நிலையில தான் தற்போது இந்த அறிவிப்பானது தற்போது வந்திருக்கிறது. குறிப்பாக தயானந்த் கிருஷ்ணன் என்ற ஒருவர் RTI மூலம் இந்த தகவலை பெற்று தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஒன்றிய அமைச்சரவை குழுவின் ஒப்புதல் கிடைக்காத நிலையில் ஒன்றிய அரசு இந்த பங்கையானது தற்போது நிறுத்தி வைத்திருக்கிறது.